பாண்டியன் ஸ்டோர் தொடரில் வீட்டுக்கு வந்த தங்கமயில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஏன் மயில் அழுவுற நிப்பாட்டு, நாங்கள் இருக்கிறோம், உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டோன்ட்டு பாக்கியம் ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பாரு, கழுத்தில் இருக்கிற தாலி கயிறை காட்டுறாங்க. அங்கே இருந்த தங்கத்தை விற்று தான் நான் வக்கீலுக்கே ஃபீஸ் கட்டினேன், உனக்காகத்தான் நாங்கள் கோர்ட்டு கேஸுன்னு அலையிறோம், உங்களை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், அவங்க வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் முதல்ல வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தங்கமயில் அப்பா சொல்கிறாரு, அந்த நகையை அந்த நகையை வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அதில் எட்டு பவுனு தங்கம் இருக்குது, அதை வச்சு தான் நம்ம இந்த கோர்ட்டில் கேஸையே நடத்தணும் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வராத கோமதி சரவணன் மேலே சாஞ்சிக்கிட்டே ஒரு சோகமாக அழுதுகிட்டு உட்காந்துருக்குறாங்க. பழனி உள்ளே வராரு. அக்கா, இதுக்கு நீ கவலைப்படாத, ஏன் இன்னும் சோகமாகவே இருக்கிற, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் நம்ம கோர்ட்டில் பார்த்துக்கிறோம், அண்ணனுங்க ஏற்பாடு செஞ்ச வக்கீல் நல்ல வக்கீல், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார், நீ கவலைப்பட வேணாம்னு பழனி சொல்கிறான். அப்போ கோமதி பழனியை பார்த்து, என்னை மன்னிச்சிட்றா, உன்னை பற்றி புரிஞ்சிக்காமல் நாங்கள் கண்டபடி வார்த்தையை விட்டுட்டோம், உன்னை திட்டிட்டோம், நீ அதை பற்றிலாம் மனசில் வச்சுக்காம நீ எங்களுக்காக ஓடி வந்த அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. பாண்டியன் வராரு. பாண்டியன் வரதை பார்த்து எந்திரிச்சு நிற்கிறான் பழனி. உட்கார்றான்னு சொல்கிறாரு. உட்காந்துக்கிறாரு. பாண்டியன் சொல்கிறாரு, தயவுசெய்து எங்களை மன்னிச்சிக்க, அவசரப்பட்ட வார்த்தையை விட்டுட்டோம், பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டேன், தயவுசெய்து இந்த மாமாவை மன்னிச்சிடு அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. எதுக்கு மாமா என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, ஏதோ நடந்து போச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விடுங்க, நீங்கள் என்ன வேணும்னா செஞ்சீங்க, என் மேலே உங்களுக்கு பாசம் இல்லாமல் இருக்குது, எனக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் ஓடி வர மாட்டீங்களா அப்படின்னு பழனி சொல்கிறாரு. என்னத்தை நீ சொன்னாலும் ரொம்ப கஷ்டமாகிடுச்சு, நாங்கள் பேசின விஷயம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னை மன்னிச்சிட்றா பழனி அப்படின்னு பழனிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே காந்திமதி வராங்க. அப்போ காந்திமதியை பார்த்து குமார் கேட்குறான், எல்லாத்தையும் தாத்தா கிட்ட அழுது தீர்த்துட்டு வந்துட்டியா அப்படின்னு. அந்த மனுஷன் கூட நான் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன், இப்போ தான் என் மனசுக்கு இதாக இருந்துச்சு, அவர்கிட்ட போய் புலம்பிட்டு வரேன் அப்படின்னு காந்திமதி சொல்கிறாங்க. சக்தி கேட்குறா, மேலே போயிட்டு அவரை விட்டுற வேண்டியது தானே, ஏன் போட்டு அவரை தொந்தரவு பண்ணிகிட்ருக்கிற, உங்களை தான் நல்லா பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு குடும்பமாக அடிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அவங்களுக்கு ஒன்றுனா போய் நின்றீங்க, அது மனசுக்கு ச சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முத்துவேலு சொல்கிறாரு, பிரச்சனை முடிஞ்சிச்சு, இதோட அவங்க பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாரு. நீங்கள் பேசுங்க, பேசாமல் போங்க, பிரச்சனைனா போய் நின்றீங்களே அதுவே எனக்கு போதும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, குமார் உன்னையும் தான் சொல்கிறேன். காந்திமதி சொல்.